அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம போன கிளாஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் எப்படி பேசுகிறாங்க எப்படி எழுதுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இது செகண்ட் கிளாஸு. இதில் வந்து இலக்கணம் அழகு 2 சொல்லகராதி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இலக்கணத்தில் அழகு 2 சொல்லகராதி, வீட்டிலிருந்து எப்படி 100க்கு 100 தமிழில் எடுக்கிறதுக்கான முயற்சி தான் அந்த சீரீஸ் வந்து, ஓகேங்களா? அதோட போன கிளாஸோட தொடர்ச்சி தான் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அதில் பேச்சு வழக்குலேருந்து எப்படி வந்து தூய தமிழ் சொல் வந்தது அப்படின்றத பேச்சு வழக்குக்கும் தூய தமிழ் சொல்லுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தோம்னா புடவைனா பிடவை அப்படின்னு சொல்கிறது, ஓகேங்களா? புற்று அப்படின்றது புற்று, புத்துன்றது புற்று அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு எப்படி மாறுபடுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரேகை அப்படின்றது என்னது அப்படின்னா பேச்சு வழக்கு. பார்க்காதவங்க போன கிளாஸோட தொடர்ச்சி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன கிளாஸோட தொடர்ச்சி தான் இது. ரேகை அப்படின்றது பேச்சு வழக்கு. தூய தமிழ் சொல் வந்து ரேகை. ரொம்ப அப்படின்றது பேச்சு வழக்கு. நிரம்ப அப்படின்றது தூய தமிழ் சொல். ரொம்ப அப்படின்றது பேச்சு வழக்கு, நிரம்ப அப்படின்றது தூய தமிழ் சொல். வந்தாங்க அப்படின்றது பேச்சு வழக்கு, வந்தார்கள் அப்படின்றது தூய தமிழ் சொல். வந்தாங்க அப்படின்றது பேச்சு வழக்கு, வந்தார்கள் அப்படின்றது தூய தமிழ் சொல். வவுத்து வலி அப்படின்றது பேச்சு வழக்கு, வயிற்று வலி அப்படின்றது தூய தமிழ் சொல். வவுத்து வலி அப்படின்றது பேச்சு வழக்கு, வயிற்று வலி அப்படின்றது தூய தமிழ் சொல். வாசல் அப்படின்றது பேச்சு வழக்கு, வாயில் அப்படின்றது தூய தமிழ் சொல். வாசல் அப்படின்றது பேச்சு வழக்கு, வாயில் அப்படின்றது தூய தமிழ் சொல். வாய்வு அப்படின்றது பேச்சு வழக்கு. வாய்வுன்றது என்னது? பேச்சு வழக்கு. வாயு அப்படின்றா அதான் தூய தமிழ் சொல். வாய்வு அப்படின்றது பேச்சு வழக்கு, வாயு அப்படின்றது தூய தமிழ் சொல். விசிறி அப்படின்றது பேச்சு வழக்கு, விசிறி அப்படின்றது தூய தமிழ் சொல். விசிறி அப்படின்றது பேச்சு வழக்கு, விசிறி அப்படின்றது தூய தமிழ் சொல். விதரம் அப்படின்றது பேச்சு வழக்கு, விரதம் அப்படின்றது தூய தமிழ் சொல். ஓகேங்களா? விதரம் அப்படின்றது பேச்சு வழக்கு, தூய தமிழ் சொல் வந்து என்னது? விதரத்துக்கு விரதம் தான் தூய தமிழ் சொல். வெக்கம் அப்படின்றது தூய, வெக்கம்ன்றது பேச்சு வழக்கில் நம்ம வெக்கப்படுறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது தூய தமிழ் சொல் வந்து என்னது? வெட்கம். வெட்கம் தான் என்னது? தூய தமிழ் சொல். வெக்கப்படுறான்டா அவன் அப்படின்றோம். வெக்கம்ன்றது என்னது? பேச்சு வழக்கில் வெட்கம் தான் என்னது? தூய தமிழ் சொல். வெண்ணெய் அப்படின்றது பேச்சு வழக்கு. ஓகேங்களா? வெண்ணெய். இதை வந்து பார்த்தீங்கன்னா மூணு அதில் வந்து நெய், கடைசியில் வந்து நெய், அந்த ஒத்த சுழி கொம்பு வரும். ஓகேங்களா? அதான் வந்து வெண்ணெய் அப்படின்றோம். வெத்திலை அப்படின்றது பேச்சு வழக்கு, வெற்றிலை அப்போ தான் வந்து என்னது? தூய தமிழ் சொல். ஓகேங்களா? வெயில் அப்படின்றது பேச்சு வழக்கு, வெயில் அப்படின்றது என்னது? தூய தமிழ் சொல். வேர்வை அப்படின்றது பேச்சு வழக்கு, வியர்வை அப்போ தான் என்னது? தூய தமிழ் சொல். வேர்வை அப்படின்றது பேச்சு வழக்கு, வியர்வை அப்படின்றது தூய தமிழ் சொல். வைக்கல் அப்படின்றது பேச்சு வழக்கு, வைக்கோல் அப்படின்றது தூய தமிழ் சொல். வைக்கல் அப்படின்றது பேச்சு வழக்கு, வைக்கோல் அப்படின்றது தூய தமிழ் சொல். வயிற்று வலி அப்படின்றது பேச்சு வழக்கு, வயிற்று வலி அதான் வந்து என்னது? தூய தமிழ் சொல். வயிற்று வலி அப்படின்றது பேச்சு வழக்கு, வயிற்று வலி அப்படின்றது தூய தமிழ் சொல். இது வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பேச்சு வழக்குக்கும் அதுக்கு இணையான என்னது தூய தமிழ் சொல்லுக்கும் உள்ள வித்தியாசங்கள் இதெல்லாமே. ஓகேங்களா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல் பார்க்க போகிறோம். அடுத்து பார்க்க போகிறது என்னது? பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல். பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல். இப்போ என்ன பார்க்க போகிறது? அடுத்து பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல்லை பொறுத்த வரைக்கும் அதிகாரி அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அலுவலர். ஓகேங்களா? அதிகாரி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா என்னது? அதிகாரின்றது பிறமொழி சொல். தமிழ் சொல் வந்து என்னது? அலுவலர். அதிகாரின்றது பிறமொழி சொல், அலுவலர்ன்றது தமிழ் சொல். செக் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். காசோலை அப்படின்றது தான் தமிழ் சொல். செக் என்பது என்னது? பிறமொழி சொல். காசோலை என்பது தமிழ் சொல். சக்ஸஸ் என்பது பிறமொழி சொல். வெற்றி என்பது தமிழ் சொல். சக்ஸஸ் என்பது பிறமொழி சொல், வெற்றி என்பது தமிழ் சொல். பீரோ அப்படின்றது பிறமொழி சொல். இழுப்பறை அப்படின்றது தமிழ் சொல். பீரோ அப்படின்றது பிறமொழி சொல், இழுப்பறை அப்படின்றது தமிழ் சொல். லீவ் லெட்டர் அப்படின்றது பிறமொழி சொல். விடுமுறை கடிதம் அப்படின்றது தமிழ் சொல். லீவ் லெட்டர்ன்றது பிறமொழி சொல், விடுமுறை கடிதம்ன்றதான் தமிழ் சொல். சிட்டி அப்படின்றது பிறமொழி சொல். நகரம் என்பதுதான் என்னது? தமிழ் சொல். சிட்டி என்பது பிறமொழி சொல். நகரம் அப்படின்றது வந்து என்னது? தமிழ் சொல். டைப்பிஸ்ட் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். தட்டச்சர் அப்படின்னு தான் என்னது? தமிழ் சொல். டைப்பிஸ்ட்ன்றது பிறமொழி சொல், தட்டச்சர்ன்றது தமிழ் சொல். பிரீஃப் கேஸ் அப்படின்றது என்னது? பிரீஃப் கேஸ்ன்றது பிறமொழி சொல். குறும்பெட்டி அதான் வந்து என்னது? தமிழ் சொல். பிரீஃப் கேஸ்ன்றது பிறமொழி சொல், குறும்பெட்டி அப்படின்றது தமிழ் சொல். அப்பாயின்மெண்ட் அப்படின்றது பிறமொழி சொல். பணி அமர்த்தல் அதான் வந்து என்னது? தமிழ் சொல். அப்பாயின்மெண்ட் என்பது பிறமொழி சொல். பணி அமர்த்தல் அதான் வந்து என்னது? தமிழ் சொல். ரூம் ரெண்ட் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். ரூம் ரெண்ட்ன்றது என்னது? வீட்டு வாடகை சொல்கிறாங்க, ரூம் ரெண்ட். அது தமிழில் என்ன சொல்கிறாங்க? குடிக்கூலி. ரூம் ரெண்ட்ன்றது பிறமொழி சொல், குடிக்கூலி தான் வந்து என்னது? தமிழ் சொல். மோட்டல் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். பயண வழி உணவகம் அதான் வந்து என்னது? தமிழ் சொல். மோட்டல், ஹோட்டல்ன்ற மோட்டல் அப்படின்னா பிறமொழி சொல். பயண வழி உணவகம் தான் என்னது? உணவகம். காலேஜ் அப்படின்றது என்னது? கல்லூரி. காலேஜ் கல்லூரி, இது நமக்கு எல்லாமே தெரியும். ஃபேன் அப்படின்றது என்னது? மின்விசிறி. ஃபேன் என்ன சொல்கிறோம்? மின்விசிறி. ஃபேன் என்பது மின்விசிறி. ஓகேங்களா? பிரிண்டிங் ப்ரெஸ் என்பது என்னது? அச்சகம். பிரிண்டிங் ப்ரெஸ்ன்றது என்னது? அச்சகம். பிரிண்டிங் ப்ரெஸ் அச்சகம். ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்ன்றது என்னது? வாழ்த்து. உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும், வாழ்த்து. ரெக்கார்டு, ரெக்கார்டு என்ன சொல்கிறோம்? ரெக்கார்டு என்பது ஆவணம். ரெக்கார்டு என்பது ஆவணம். ஆஃபீஸ், ஆஃபீஸ்னு என்ன சொல்கிறோம்? அலுவலகம். ஆஃபீஸ் என்பது அலுவலகம். ஸ்விட்சு, ஸ்விட்சுன்னு என்னது? பொத்தான். ஸ்விட்சுன்னு என்ன அர்த்தம்? பொத்தான் அர்த்தம். ஸ்விட்சுனா பொத்தான். மேஜிக், மேஜிக்னு என்னது? செப்பிடு வித்தை. மேஜிக்னு என்னது? செப்பிடு வித்தை, அதான் வந்து மேஜிக். செப்பிடு வித்தை தான் வந்து என்னது? மேஜிக். இண்டஸ்ட்ரி, இண்டஸ்ட்ரின்னா என்னது? இண்டஸ்ட்ரினா தொழிலகம். இண்டஸ்ட்ரினா என்னது? இண்டஸ்ட்ரி அப்படின்றது தொழிலகம். ஈசன், ஈசன்னா இறைவன் அர்த்தம். ஈசன்னா இறைவன். கவர், கவர்னா மறை உரை.
கவர்னு என்ன அர்த்தம்? மறை உரை. கவர் என்பது மறை உரை என்ற அர்த்தம். லாரி, லாரி என்பது சரக்குந்து. லாரி என்பது சரக்குந்து. உத்தரவு, உத்தரவுன்னு என்னது? ஆணை. உத்தரவு என்பது ஆணை. உத்தரவுனா பிறமொழி சொல். ஆணை என்பது தமிழ் சொல். உத்தரவு பிறமொழி சொல், ஆணை என்பது தமிழ் சொல். சைலோன் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். செலுத்துச்சீட்டு, சலான், சலான் தான் அப்படி போட்டிருக்காங்க. சலான் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். செலுத்துச்சீட்டு அதான் வந்து என்னது? தமிழ் சொல். எஸ்டிமேட் பிறமொழி சொல். மதிப்பீடு தமிழ் சொல். எஸ்டிமேட்ன்றது என்னது? பிறமொழி சொல். மதிப்பீடு தமிழ் சொல். கண்ட்ரி பிறமொழி சொல். நாடு தமிழ் சொல். கண்ட்ரின்றது பிறமொழி சொல். நாடு தமிழ் சொல். ஃபர்னிச்சர் அப்படின்றது பிறமொழி சொல். அரைக்கலன்கள் தமிழ் சொல். ஃபர்னிச்சர்ன்றது என்னது? பிறமொழி சொல். அரைக்கலன்கள் தமிழ் சொல். அலங்காரம் பிறமொழி சொல். ஒப்பனை தமிழ் சொல். அலங்காரம் பிறமொழி சொல். ஒப்பனை தமிழ் சொல். மீட்டிங் பிறமொழி சொல். கூட்டம் தமிழ் சொல். மீட்டிங்னா என்னது? பிறமொழி சொல் சொல்கிறாங்க. கூட்டம்னா என்னது? தமிழ் சொல். ஓகேங்களா? ஏஜென்ட், ஏஜென்ட்னா யார்? பிறமொழி சொல். முகவர் அதான் வந்து என்னது? தமிழ் சொல். ஏஜென்ட்னா பிறமொழி சொல், முகவர் தமிழ் சொல். டிக்ஷனரி பிறமொழி சொல். அகராதி தமிழ் சொல். பிறமொழி சொல் தான் டிக்ஷனரி. அகராதின்றது தமிழ் சொல். லாண்டரி, லாண்ட்ரிக்கு போட்டிருக்கோம் சொல்கிறோம் ட்ரெஸ்ஸை. லாண்ட்ரின்றது பிறமொழி சொல். வெளுப்பகம் அதான் தமிழ் சொல். லாண்ட்ரின்றது பிறமொழி சொல். வெளுப்பகம் அப்படின்றது தான் தமிழ் சொல். கேரண்டி அப்படின்றது பிறமொழி சொல். கேரண்டின்றது பிறமொழி சொல். பொறுப்புறுதி அதான் தமிழ் சொல். கேரண்டின்றது பிறமொழி சொல். பொறுப்புறுதி அதான் என்னது? தமிழ் சொல். டிஃபன் அப்படின்றது பிறமொழி சொல். சிற்றுண்டி அதான் வந்து தமிழ் சொல். டிஃபன்றது பிறமொழி சொல். சிற்றுண்டி அது தமிழ் சொல். கண்ட்ரோல் அப்படின்றது பிறமொழி சொல். கண்ட்ரோல்னா பிறமொழி சொல். கட்டுப்பாடு அப்படின்றது தமிழ் சொல். கண்ட்ரோல் அப்படின்றது பிறமொழி சொல். கட்டுப்பாடு அப்படின்றது என்னது? தமிழ் சொல். குமாரன் அப்படின்றது பிறமொழி சொல். குமாரன் அப்படின்றது பிறமொழி சொல். மகன் என்பது தமிழ் சொல். குமாரன் என்பது பிறமொழி சொல். மகன் என்பது தமிழ் சொல். டிசைன் அப்படின்றது பிறமொழி சொல். டிசைன் அப்படின்றது பிறமொழி சொல். வடிவமைப்பு அப்படின்றது தமிழ் சொல். டிசைன் என்பது பிறமொழி சொல். வடிவமைப்பு அப்படின்றது தமிழ் சொல். டம்ளர் அப்படின்றது பிறமொழி சொல். குவளை அப்படின்றது தமிழ் சொல். டம்ளர் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். குவளைன்றது தமிழ் சொல். சாம்பியன் அப்படின்றது பிறமொழி சொல். சாம்பியன், I am the சாம்பியன்றோம். சாம்பியன்ற என்ன அர்த்தம்? பிறமொழி சொல். வாகை சூடி அது தமிழ் சொல். கம்பெனி பிறமொழி சொல். கம்பெனின்றது பிறமொழி சொல். குழுமம் அப்படின்றது தமிழ் சொல். கம்பெனி அப்படின்றது பிறமொழி சொல். குழுமம் அப்படின்றது தமிழ் சொல். ஸ்டேடியம் அப்படின்றது பிறமொழி சொல். ஸ்டேடியம்னா பிறமொழி சொல். விளையாட்டு அரங்கம் அதான் தமிழ் சொல். ஸ்டேடியம் என்பது பிறமொழி சொல். விளையாட்டு அரங்கம்ன்றது என்னது? தமிழ் சொல். வேர்ட்ஷிப் அப்படின்றது என்னது? பணிமனை. ஒர்க்ஷிப், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒர்க்ஷிப் அப்படின்றது என்னது? பணிமனை. ஒர்க்ஷிப்ன்றது என்னது? பணிமனை. ஒர்க்ஷிப்ன்றது என்னது? பணிமனை. ஓகேங்களா? ஆக்சிடென்ட் அப்படின்றது என்னது? நேர்ச்சி. ஆக்சிடென்ட்ன்றது பிறமொழி சொல். நேர்ச்சி அப்படின்றது தமிழ் சொல். ஆக்சிடென்ட் என்பது பிறமொழி சொல். நேர்ச்சி என்றது தமிழ் சொல். இம்ப்ரூவ் அப்படின்றது பிறமொழி சொல். பெருக்கு அப்படின்றது தமிழ் சொல். இம்ப்ரூவ் என்றது பிறமொழி சொல். பெருக்கு என்பது தமிழ் சொல். ஸ்பீக்கர் அப்படின்றது பிறமொழி சொல். ஓகேங்களா? பேசுபவர் அப்படின்றது தமிழ் சொல். ஸ்பீக்கர் அப்படின்றது பிறமொழி சொல். பேசுபவர் அப்படின்னா வந்து தமிழ் சொல். பஸ் ஸ்டாண்டு பிறமொழி சொல். பேருந்து நிலையம் தமிழ் சொல். பஸ் ஸ்டாண்டு வந்து பிறமொழி சொல். பேருந்து நிலையம் தமிழ் சொல். சினிமா பிறமொழி சொல். திரைப்படம் தமிழ் சொல். சினிமா என்பது பிறமொழி சொல். திரைப்படம் என்பது தமிழ் சொல். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பிறமொழி சொல். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு என்ன சொல்கிறாங்க? அது பிறமொழி சொல்ன்றாங்க. பல்பொருள் அங்காடி தமிழ் சொல். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பிறமொழி சொல். பல்பொருள் அங்காடி தமிழ் சொல். ஆடியோ கேசட் பிறமொழி சொல். ஒளிப்பேழை தமிழ் சொல். ஆடியோ கேசட்ன்றது பிறமொழி சொல். ஒளிப்பேழைன்றது தமிழ் சொல். ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது பிறமொழி சொல். ஜட்ஜ்மெண்ட் என்ன அர்த்தம்? பிறமொழி சொல். தீர்ப்பு அப்படின்றது தமிழ் சொல். ஜட்ஜ்மெண்ட்ன்றது பிறமொழி சொல். தீர்ப்பு என்றது தமிழ் சொல். வேர்ல்டு, வேர்ல்டு, வேர்ல்டு என்னது? பிறமொழி சொல். உலகம் என்பது தமிழ் சொல். வேர்ல்டு என்பது பிறமொழி சொல். உலகம் என்பது தமிழ் சொல். ரயில் அப்படின்றது பிறமொழி சொல். தொடர்வண்டி அப்படின்றது என்னது? தமிழ் சொல். ரயில் என்பது பிறமொழி சொல். தொடர்வண்டி அப்படின்றது தமிழ் சொல். ஆங்கில சொல் தமிழ் சொல். அடுத்து பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல் தமிழ் சொல். இது வந்து பார்த்தோம்னா ஆங்கில சொல்லுக்கும் தமிழ் சொல்லுக்கும் உள்ள வித்தியாசங்கள் பார்ப்போம். இது வந்து அடுத்த கிளாஸில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே, தொடர்ச்சியாக கவனிங்க, அப்போ தான் உங்களுக்கு இது வந்து புரியும். ஓகேங்களா? அதுக்கான பிடிஎஃப் வந்து கடைசியானதுல நான் தரேன் உங்களுக்கு. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம போன கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் எப்படி பேசுகிறாங்க எப்படி எழுதுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இது செகண்ட் கிளாஸு. இதில் வந்து இலக்கணம் அலகு 2 சொல்லகராதி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இலக்கணத்தில் அலகு 2 சொல்லகராதி. வீட்டிலிருந்து எப்படி 100க்கு 100 தமிழில் எடுக்கிறதுக்கான முயற்சி தான் அந்த சீரீஸ் வந்து. ஓகேங்களா? அதோட போன கிளாஸோட தொடர்ச்சி தான் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அதில் பேச்சு வழக்குலேருந்து எப்படி வந்து தூய தமிழ் சொல் வந்தது அப்படின்றத பேச்சு வழக்குக்கும் தூய தமிழ் சொல்லுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தோம்னா புடவைனா பிடவை அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? புற்று அப்படின்றது புற்று, புத்துன்றது புற்று அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு எப்படி மாறுபடுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரேகை அப்படின்றது என்னது அப்படின்னா பேச்சு வழக்கு. பார்க்காதவங்க போன கிளாஸோட தொடர்ச்சி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன கிளாஸோட தொடர்ச்சி தான் இது. ரேகை அப்படின்றது பேச்சு வழக்கு. தூய தமிழ் சொல் வந்து ரேகை. ரொம்ப அப்படின்றது பேச்சு வழக்கு. நிரம்ப அப்படின்றது தூய தமிழ் சொல். ரொம்ப அப்படின்றது பேச்சு வழக்கு. நிரம்ப அப்படின்றது தூய தமிழ் சொல். வந்தாங்க அப்படின்றது பேச்சு வழக்கு. வந்தார்கள் அப்படின்றது தூய தமிழ் சொல். வந்தாங்க அப்படின்றது பேச்சு வழக்கு. வந்தார்கள் அப்படின்றது தூய தமிழ் சொல். வவுத்து வலி அப்படின்றது பேச்சு வழக்கு. வயிற்று வலி அப்படின்றது தூய தமிழ் சொல். வவுத்து வலி அப்படின்றது பேச்சு வழக்கு. வயிற்று வலி அப்படின்றது தூய தமிழ் சொல். வாசல் அப்படின்றது பேச்சு வழக்கு. வாயில் அப்படின்றது தூய தமிழ் சொல். வாசல் அப்படின்றது பேச்சு வழக்கு. வாயில் அப்படின்றது தூய தமிழ் சொல். வாய்வு அப்படின்றது பேச்சு வழக்கு. வாய்வுன்றது என்னது? பேச்சு வழக்கு. வாயு அப்படின்றா அதான் தூய தமிழ் சொல்.
வாய்வு அப்படின்றது பேச்சு வழக்கு, வாயு அப்படின்றது தூய தமிழ் சொல். விசிறி அப்படின்றது பேச்சு வழக்கு, விசிறி அப்படின்றது தூய தமிழ் சொல். விசிறி அப்படின்றது பேச்சு வழக்கு, விசிறி அப்படின்றது தூய தமிழ் சொல். விதரம் அப்படின்றது பேச்சு வழக்கு, விரதம் அப்படின்றது தூய தமிழ் சொல். ஓகேங்களா? விதரம் அப்படின்றது பேச்சு வழக்கு, தூய தமிழ் சொல் வந்து என்னது? விதரத்துக்கு விரதம் தான் தூய தமிழ் சொல். வெக்கம் அப்படின்றது தூய, வெக்கம்ன்றது பேச்சு வழக்கில் நம்ம வெக்கப்படுறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது தூய தமிழ் சொல் வந்து என்னது? வெட்கம். வெட்கம் தான் என்னது? தூய தமிழ் சொல். வெக்கப்படுறான்டா அவன் அப்படின்றோம். வெக்கம்ன்றது என்னது? பேச்சு வழக்கில் வெட்கம் தான் என்னது? தூய தமிழ் சொல். வெண்ணெய் அப்படின்றது பேச்சு வழக்கு. ஓகேங்களா? வெண்ணெய் இதை வந்து பார்த்தீங்கன்னா மூணு, அதில் வந்து நெய், கடைசியில் வந்து நெய், அந்த ஒத்த சுழி கொம்பு வரும். ஓகேங்களா? அதான் வந்து வெண்ணெய் அப்படின்றோம். வெத்திலை அப்படின்றது பேச்சு வழக்கு, வெற்றிலை அப்போ தான் வந்து என்னது? தூய தமிழ் சொல். ஓகேங்களா? வெயில் அப்படின்றது பேச்சு வழக்கு, வெயில் அப்படின்றது என்னது? தூய தமிழ் சொல். வேர்வை அப்படின்றது பேச்சு வழக்கு, வியர்வை அப்போ தான் என்னது? தூய தமிழ் சொல். வேர்வை அப்படின்றது பேச்சு வழக்கு, வியர்வை அப்படின்றது தூய தமிழ் சொல். வைக்கல் அப்படின்றது பேச்சு வழக்கு, வைக்கோல் அப்படின்றது தூய தமிழ் சொல். வைக்கல் அப்படின்றது பேச்சு வழக்கு, வைக்கோல் அப்படின்றது தூய தமிழ் சொல். வயிற்று வலி அப்படின்றது பேச்சு வழக்கு, வயிற்று வலி அதான் வந்து என்னது? தூய தமிழ் சொல். வயிற்று வலி அப்படின்றது பேச்சு வழக்கு, வயிற்று வலி அப்படின்றது தூய தமிழ் சொல். இது வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பேச்சு வழக்குக்கும் அதுக்கு இணையான என்னது தூய தமிழ் சொல்லுக்கும் உள்ள வித்தியாசங்கள் இதெல்லாமே. ஓகேங்களா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல் பார்க்க போகிறோம். அடுத்து பார்க்க போகிறது என்னது? பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல். பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல். இப்போ என்ன பார்க்க போகிறது? அடுத்து பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல்லை பொறுத்த வரைக்கும் அதிகாரி அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அலுவலர். ஓகேங்களா? அதிகாரி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா என்னது? அதிகாரின்றது பிறமொழி சொல். தமிழ் சொல் வந்து என்னது? அலுவலர். அதிகாரின்றது பிறமொழி சொல், அலுவலர்ன்றது தமிழ் சொல். செக் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். காசோலை அப்படின்றது தான் தமிழ் சொல். செக் என்பது என்னது? பிறமொழி சொல். காசோலை என்பது தமிழ் சொல். சக்சஸ் என்பது பிறமொழி சொல். வெற்றி என்பது தமிழ் சொல். சக்சஸ் என்பது பிறமொழி சொல், வெற்றி என்பது தமிழ் சொல். பீரோ அப்படின்றது பிறமொழி சொல். இழுப்பறை அப்படின்றது தமிழ் சொல். பீரோ அப்படின்றது பிறமொழி சொல், இழுப்பறை அப்படின்றது தமிழ் சொல். லீவ் லெட்டர் அப்படின்றது பிறமொழி சொல். விடுமுறை கடிதம் அப்படின்றது தமிழ் சொல். லீவ் லெட்டர்ன்றது பிறமொழி சொல், விடுமுறை கடிதம்ன்றதான் தமிழ் சொல். சிட்டி அப்படின்றது பிறமொழி சொல். நகரம் என்பதுதான் என்னது? தமிழ் சொல். சிட்டி என்பது பிறமொழி சொல். நகரம் அப்படின்றது வந்து என்னது? தமிழ் சொல். டைப்பிஸ்ட் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். தட்டச்சர் அப்படின்னு தான் என்னது? தமிழ் சொல். டைப்பிஸ்ட்ன்றது பிறமொழி சொல், தட்டச்சர்ன்றது தமிழ் சொல். பிரீஃப் கேஸ் அப்படின்றது என்னது? பிரீஃப் கேஸ்ன்றது பிறமொழி சொல். குறும்பெட்டி அதான் வந்து என்னது? தமிழ் சொல். பிரீஃப் கேஸ்ன்றது பிறமொழி சொல், குறும்பெட்டி அப்படின்றது தமிழ் சொல். அப்பாயின்மெண்ட் அப்படின்றது பிறமொழி சொல். பணி அமர்த்தல் அதான் வந்து என்னது? தமிழ் சொல். அப்பாயின்மெண்ட் என்பது பிறமொழி சொல். பணி அமர்த்தல் அதான் வந்து என்னது? தமிழ் சொல். ரூம் ரெண்ட் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். ரூம் ரெண்ட்ன்றது என்னது? வீட்டு வாடகை சொல்கிறாங்க, ரூம் ரெண்ட். அது தமிழில் என்ன சொல்கிறாங்க? குடிக்கூலி.
ரூம் ரெண்ட்ன்றது பிறமொழி சொல். குடி கூலி தான் வந்து என்னது? தமிழ் சொல். மோட்டல் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். பயண வழி உணவகம் அதான் வந்து என்னது? தமிழ் சொல். மோட்டல், ஹோட்டல்ன்ற மோட்டல் அப்படின்னா பிறமொழி சொல். பயண வழி உணவகம் தான் என்னது? உணவகம். காலேஜ் அப்படின்றது என்னது? கல்லூரி. காலேஜ் கல்லூரி, இது நமக்கு எல்லாமே தெரியும். ஃபேன் அப்படின்றது என்னது? மின்விசிறி. ஃபேன் என்ன சொல்கிறோம்? மின்விசிறி. ஃபேன் என்பது மின்விசிறி. ஓகேங்களா? பிரிண்டிங் ப்ரெஸ் என்பது என்னது? அச்சகம். பிரிண்டிங் ப்ரெஸ்ன்றது என்னது? அச்சகம். பிரிண்டிங் ப்ரெஸ் அச்சகம். ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்ன்றது என்னது? வாழ்த்து. உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும், வாழ்த்து. ரெக்கார்டு, ரெக்கார்டு என்ன சொல்கிறோம்? ரெக்கார்டு என்பது ஆவணம். ரெக்கார்டு என்பது ஆவணம். ஆஃபீஸ், ஆஃபீஸ்னு என்ன சொல்கிறோம்? அலுவலகம். ஆஃபீஸ் என்பது அலுவலகம். ஸ்விட்சு, ஸ்விட்சுன்னு என்னது? பொத்தான். ஸ்விட்சுன்னு என்ன அர்த்தம்? பொத்தான் அர்த்தம். ஸ்விட்சுனா பொத்தான். மேஜிக், மேஜிக்னு என்னது? செப்பிடு வித்தை. மேஜிக்னு என்னது? செப்பிடு வித்தை, அதான் வந்து மேஜிக். செப்பிடு வித்தை தான் வந்து என்னது? மேஜிக். இண்டஸ்ட்ரி, இண்டஸ்ட்ரின்னா என்னது? இண்டஸ்ட்ரினா தொழிலகம். இண்டஸ்ட்ரினா என்னது? தொழில். இண்டஸ்ட்ரி அப்படின்றது தொழிலகம். ஈசன், ஈசன்னா இறைவன் அர்த்தம். ஈசன்னா இறைவன். கவர், கவர்னா மறை உரை. கவர்னா என்ன அர்த்தம்? மறை உரை. கவர் என்பது மறை உரை என்ற அர்த்தம். லாரி, லாரி என்பது சரக்குந்து. லாரி என்பது சரக்குந்து. உத்தரவு, உத்தரவுனா என்னது? ஆணை. உத்தரவு என்பது ஆணை. உத்தரவுனா பிறமொழி சொல். ஆணை என்பது தமிழ் சொல். உத்தரவு பிறமொழி சொல், ஆணை என்பது தமிழ் சொல். சைலோன் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். செலுத்துச்சீட்டு, சலான், சலான் தான் அப்படி போட்டிருக்காங்க. சலான் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். செலுத்துச்சீட்டு அதான் வந்து என்னது? தமிழ் சொல். எஸ்டிமேட் பிறமொழி சொல். மதிப்பீடு தமிழ் சொல். எஸ்டிமேட்ன்றது என்னது? பிறமொழி சொல். மதிப்பீடு தமிழ் சொல். கண்ட்ரி பிறமொழி சொல். நாடு தமிழ் சொல். கண்ட்ரின்றது பிறமொழி சொல். நாடு தமிழ் சொல். ஃபர்னிச்சர் அப்படின்றது பிறமொழி சொல். அரைக்கலன்கள் தமிழ் சொல். ஃபர்னிச்சர்ன்றது என்னது? பிறமொழி சொல். அரைக்கலன்கள் தமிழ் சொல். அலங்காரம் பிறமொழி சொல். ஒப்பனை தமிழ் சொல். அலங்காரம் பிறமொழி சொல். ஒப்பனை தமிழ் சொல். மீட்டிங் பிறமொழி சொல். கூட்டம் தமிழ் சொல். மீட்டிங்னா என்னது? பிறமொழி சொல் சொல்கிறாங்க. கூட்டம்னா என்னது? தமிழ் சொல். ஓகேங்களா? ஏஜென்ட், ஏஜென்ட்னா யார்? பிறமொழி சொல். முகவர் அதான் வந்து என்னது? தமிழ் சொல். ஏஜென்ட்னா பிறமொழி சொல். முகவர் தமிழ் சொல். டிக்ஷனரி பிறமொழி சொல். அகராதி தமிழ் சொல். பிறமொழி சொல் தான் டிக்ஷனரி. அகராதின்றது தமிழ் சொல். லாண்டரி, லாண்ட்ரிக்கு போட்டிருக்கோம் சொல்கிறோம் ட்ரெஸ்ஸை. லாண்ட்ரின்றது பிறமொழி சொல். வெளுப்பகம் அதான் தமிழ் சொல். லாண்ட்ரின்றது பிறமொழி சொல். வெளுப்பகம் அப்படின்றது தான் தமிழ் சொல். கேரண்டி அப்படின்றது பிறமொழி சொல். கேரண்டின்றது பிறமொழி சொல். பொறுப்புறுதி அதான் தமிழ் சொல். கேரண்டின்றது பிறமொழி சொல். பொறுப்புறுதி அதான் என்னது? தமிழ் சொல். டிஃபன் அப்படின்றது பிறமொழி சொல். சிற்றுண்டி அதான் வந்து தமிழ் சொல். டிஃபன்றது பிறமொழி சொல். சிற்றுண்டி அது தமிழ் சொல். கண்ட்ரோல் அப்படின்றது பிறமொழி சொல். கண்ட்ரோல்னா பிறமொழி சொல். கட்டுப்பாடு அப்படின்றது தமிழ் சொல். கண்ட்ரோல் அப்படின்றது பிறமொழி சொல். கட்டுப்பாடு அப்படின்றது என்னது? தமிழ் சொல்.
குமாரன் அப்படின்றது பிறமொழி சொல். குமாரன் அப்படின்றது பிறமொழி சொல். மகன் என்பது தமிழ் சொல். குமாரன் என்பது பிறமொழி சொல். மகன் என்பது தமிழ் சொல். டிசைன் அப்படின்றது பிறமொழி சொல். டிசைன் என்றது பிறமொழி சொல். வடிவமைப்பு அப்படின்றது தமிழ் சொல். டிசைன் என்பது பிறமொழி சொல். வடிவமைப்பு அப்படின்றது தமிழ் சொல். டம்ளர் அப்படின்றது பிறமொழி சொல். குவளை அப்படின்றது தமிழ் சொல். டம்ளர் அப்படின்றது என்னது? பிறமொழி சொல். குவளைன்றது தமிழ் சொல். சாம்பியன் அப்படின்றது பிறமொழி சொல். சாம்பியன், I am the சாம்பியன்றோம். சாம்பியன்ற என்ன அர்த்தம்? பிறமொழி சொல். வாகை சூடி அது தமிழ் சொல். கம்பெனி பிறமொழி சொல். கம்பெனின்றது பிறமொழி சொல். குழுமம் அப்படின்றது தமிழ் சொல். கம்பெனி அப்படின்றது பிறமொழி சொல். குழுமம் அப்படின்றது தமிழ் சொல். ஸ்டேடியம் அப்படின்றது பிறமொழி சொல். ஸ்டேடியம்னா பிறமொழி சொல். விளையாட்டு அரங்கம் அதான் தமிழ் சொல். ஸ்டேடியம் என்பது பிறமொழி சொல். விளையாட்டு அரங்கம்ன்றது என்னது? தமிழ் சொல். வேர்ட்ஷிப் அப்படின்றது என்னது? பணிமனை. ஒர்க்ஷிப், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒர்க்ஷிப் அப்படின்றது என்னது? பணிமனை. ஒர்க்ஷிப்ன்றது என்னது? பணிமனை. ஒர்க்ஷிப்ன்றது என்னது? பணிமனை. ஓகேங்களா? ஆக்சிடென்ட் அப்படின்றது என்னது? நேர்ச்சி. ஆக்சிடென்ட்ன்றது பிறமொழி சொல். நேர்ச்சி அப்படின்றது தமிழ் சொல். ஆக்சிடென்ட் என்பது பிறமொழி சொல். நேர்ச்சி என்றது தமிழ் சொல். இம்ப்ரூவ் அப்படின்றது பிறமொழி சொல். பெருக்கு அப்படின்றது தமிழ் சொல். இம்ப்ரூவ் என்றது பிறமொழி சொல். பெருக்கு என்பது தமிழ் சொல். ஸ்பீக்கர் அப்படின்றது பிறமொழி சொல். ஓகேங்களா? பேசுபவர் அப்படின்றது தமிழ் சொல். ஸ்பீக்கர் அப்படின்றது பிறமொழி சொல். பேசுபவர் அப்படின்னா வந்து தமிழ் சொல். பஸ் ஸ்டாண்டு பிறமொழி சொல். பேருந்து நிலையம் தமிழ் சொல். பஸ் ஸ்டாண்டு வந்து பிறமொழி சொல். பேருந்து நிலையம் தமிழ் சொல். சினிமா பிறமொழி சொல். திரைப்படம் தமிழ் சொல். சினிமா என்பது பிறமொழி சொல். திரைப்படம் என்பது தமிழ் சொல். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பிறமொழி சொல். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு என்ன சொல்கிறாங்க? அது பிறமொழி சொல்ன்றாங்க. பல்பொருள் அங்காடி தமிழ் சொல். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பிறமொழி சொல். பல்பொருள் அங்காடி தமிழ் சொல். ஆடியோ கேசட் பிறமொழி சொல். ஒளிப்பேழை தமிழ் சொல். ஆடியோ கேசட்ன்றது பிறமொழி சொல். ஒளிப்பேழைன்றது தமிழ் சொல். ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது பிறமொழி சொல். ஜட்ஜ்மெண்ட் என்ன அர்த்தம்? பிறமொழி சொல். தீர்ப்பு அப்படின்றது தமிழ் சொல். ஜட்ஜ்மெண்ட்ன்றது பிறமொழி சொல். தீர்ப்பு என்றது தமிழ் சொல். வேர்ல்டு, வேர்ல்டு, வேர்ல்டு என்னது? பிறமொழி சொல். உலகம் என்பது தமிழ் சொல். வேர்ல்டு என்பது பிறமொழி சொல். உலகம் என்பது தமிழ் சொல். ரயில் அப்படின்றது பிறமொழி சொல். தொடர்வண்டி அப்படின்றது என்னது? தமிழ் சொல். ரயில் என்பது பிறமொழி சொல். தொடர்வண்டி அப்படின்றது தமிழ் சொல். ஆங்கில சொல் தமிழ் சொல். அடுத்து பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல் தமிழ் சொல். இது வந்து பார்த்தோம்னா ஆங்கில சொல்லுக்கும் தமிழ் சொல்லுக்கும் உள்ள வித்தியாசங்கள் பார்ப்போம். இது வந்து அடுத்த கிளாஸில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே. தொடர்ச்சியாக கவனிங்க, அப்போ தான் உங்களுக்கு இது வந்து புரியும். ஓகேங்களா? அதுக்கான பிடிஎஃப் வந்து கடைசியானதுல நான் தரேன் நான் உங்களுக்கு. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.